அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய தனுசு ராசிக்காரியங்களை பொறுத்த வரைக்கும் இந்த களி உலகத்தில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க அமைதியானவங்களா இருப்பாங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க அதிக அளவில் பயணம் செல்லணும் அப்படின்னு இவங்க விரும்புவாங்க ஒரு அணிய சிறப்பாக வழிநடத்தக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க தினமும் ஆண்டவனே துணையென்று வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு நட்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் இருக்கீங்களா என்னம்மா நீங்கள் எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்கறதை விட்டு போட்டு நலமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் நாங்கள் வாழ்கிறதே பெரிய விஷயம் இதில் நாங்கள் எப்படிமா நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பமான நிலைகளெல்லாம் மாறப்போகுதுங்க இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுது உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் துன்பம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துள்ளிக்கூட இடம் கிடையாது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் மறைய போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கப் போகுது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்த இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க களத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருக்காருங்க அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க பாக்யஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க சயன போகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காருங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நம்மளோட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாரார்னு பார்த்தீங்கன்னா மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்கப் போகுதுங்க பழைய புராண கதைகளின்படி மது கைடபன் அப்படிங்கிற இரண்டு அசுரர்கள் வந்து பிரம்மாவின் தவத்தை கலைச்சு அவர் வாயிலிருந்து வந்த வேதங்களை கடல்ல மறைத்து வைத்தனர் இதனால் உலகம் இருண்டு போய் தர்மம் அழியும் நிலை ஏற்பட்டதுங்க தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டார் மகாவிஷ்ணு அயகிரிவர் அவதாரம் எடுத்து அசுரர்களை கொன்று வேதங்களை மீட்டு தர்மத்தை நினைட்டினார் தேவர்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகியோர் அயகிரிவர் உருவத்தை வானில் நட்சத்திர மண்டலத்தில் தனுசு ராசியாக நியமித்தாங்க தனுசு ராசியின் அதிபதி குரு பகவானுங்க இவர் தேவர்களின் குருவாகவும் நவ கிரகங்களில் முதன்மையானவராகவும் இருக்காரு இவர் அங்கிரகார முனிவருக்கும் சித்ரா தேவிக்கும் பிறந்தவருங்க குரு தலைமை பண்பு அறிவு ஞானம் கல்வி நம்பிக்கை தர்மம் நீதி அன்பு கருணை முன்னேற்றம் செழிப்பு ஆகியவற்றை அருள்வாருங்க தனுசு ராசிக்காரங்க ஆசிரியராகவும் மற்றவர்களுக்கு முன்னோடியாகவும் இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க உண்மைக்கு புறம்பாக எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க மனசுல உள்ளத வெளிப்படையா சொல்லிருவாங்க மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியில் நடிக்கிற பழக்கம் இவங்களுக்கு துளி கூட கிடையாதுங்க பெரிய ஆசைகள் மற்றும் கனவுகளுடன் இவங்க இருப்பாங்க இவங்க இலக்கு சின்னதாக இருக்காதுங்க சின்ன விஷயத்த கூட பெருசாக சாதிக்க நினைப்பாங்க அறிவாளித்தனமாக இருப்பாங்க புத்தகம் படிப்பாங்க பயணம் செய்வாங்க ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவங்களாக இருப்பாங்க புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகம் இவங்கக்கிட்ட இருக்குது சுதந்திரமாக இருக்கு நினைப்பாங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க சில நேரங்களில் அதிக நேர்மையாக இருக்கிறது கஷ்டத்தை கொடுக்குங்க மனசில் உள்ளதை வெளிப்படையாக சொல்லும்போது மற்றவர்களை காயப்படுத்துவீங்க சில விஷயங்களில் ஆர்வத்துடன் இறங்கினாலும் போக போக சளிப்படைந்து படைந்து விடுவீங்க கட்டுப்பாடுகளை மாட்டீங்க அதிக தன்னம்பிக்கை சில நேரங்களில் தவறான வழிகளுக்கு உங்கள் வாழ்க்கையை இழுத்து செல்லுங்க தனுசு ராசிக்காரர்களே நீங்க இந்த மாதம் எந்த திசையில் படுத்தா யோகம் வரும் எந்த திசையில் படுக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு திசை வடகிழக்கு திசையில் தலை வைத்து படுக்கிறது நல்ல யோகத்தை கொடுக்குங்க ஈசானி மூலையில் தலை வைத்து படுப்பதால் குழந்தை பாக்கியம் கல்வி செல்வம் குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும் மாணவர்கள் வடக்கு திசையில் தலை வைத்து படுத்தா படிப்பில் முன்னேற்றம் அடைவீங்க வேலைக்கு போகிறவங்களுக்கு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வர உதவுங்க தெற்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாதுங்க இது எமனுடைய திசைங்க உடல் சோர்வு உடல் உபாத நோய் மன அழுத்தம் தொழில் பிரச்சனையெல்லாம் உண்டாக்கும் மேற்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாதுங்க இது வருண் பகவானுடைய திசைங்க மனக்குழப்பம் தேவையற்ற பிரச்சனை செலவெல்லாம் அதிகரிக்கும் குடும்பத்தில் கஷ்டங்களெல்லாம் வருங்க வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கலாங்க இது குபேரனுடைய திசைங்க செல்வம் கிடைக்கும் வியாபாரம் பெருகும் வீடு வண்டி வாகனம் நிலமெல்லாம் வாங்குவதற்கான சூழ்நிலை அமையும் நிதி வளர்ச்சி கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாபம் கிடைக்கும் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் கிழக்கு திசை இந்திரனுடைய திசை சூரியன் உதயமாகும் திசை அறிவு கல்வி ஞானம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் பிள்ளை இல்லாத தனுசு ராசிக்காரங்க கிழக்கு திசையில் தலை வைத்து படுத்திங்கன்னா நிச்சயமாக பிள்ளை பெரும் பாக்கியம் கிடைக்குங்க ஆகையால் தனுசு ராசிக்காரங்களே வடகிழக்கு திசை வடக்கு திசை கிழக்கு திசை இந்த மூணு திசையில் நீங்கள் படுத்திங்கன்னா வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் செல்வம் பெருகும் மேற்கு திசை தெற்கு திசையில படுத்தீங்கன்னா தொழில நஷ்டம் ஏற்படும் கொஞ்சம் கவனமா என்ன பண்ணாலும் யோசிச்சு முடிவெடுங்க தனுசு ராசிக்காரங்க குரு பகவானுடைய ஆலயம் ஆலங்குடிக்கு சென்று வழிபாடு செய்கிறது நல்லதுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா குருபகவான் பகவான் சன்னிதானத்துக்கு போயிட்டு குரு கிட்ட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லி வந்தீங்கன்னா போதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சீக்கிரமாக காணாமல் போயிருங்க குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே இந்த மாதம் பணவரத்து அதிக அளவில் இருக்க போகுதுங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்க போறீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்க மிகவும் பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க அதனால நீங்க கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க நீங்க கடினமாக உழைச்சாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க அடுத்தவருக்கு நீங்க செய்யக்கூடிய உதவிகள் சில நேரங்களில் உங்களுக்கு எதிராகவே மாறலாங்க அதனால கவனமா செயல்படுறது நல்லதுங்க தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாவது ஆற்றா தருங்க புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது தாமதமாகலாங்க உத்தியோகஸ்தவர்கள் மிகவும் கவனமாக தங்களது பணிகளை கவனிப்பது நல்லதுங்க மேலதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை தருங்க குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லதுங்க கணவன் மனைவிக்கிடையே மனமகிழ்ச்சி ஏற்பட அனுசரித்து செல்வது நல்லதுங்க பிள்ளைகளின் கல்வியில கவனம் செலுத்துவது நன்மை தருங்க உங்க வாழ்க்கைக்கு வழக்கு விவகாரங்கள்ல ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லதுங்க பெண்களுக்கு எதிலும் காலதாமதம் உண்டாகுங்க அச்சப்படாம இருந்துக்கோங்க சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க ரொம்பவும் பாடுபட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க கலைத்துறையினருக்கு உடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கவனம் தேவீங்க அனுசரித்து செல்வது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுறது உங்க வாழ்க்கைக்கு நன்மை தருங்க பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க வீண் அலைச்சல் ஏற்படலாம் ஆனாலும் மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி உண்டாகுங்க கடன் பிரச்சனை தீருங்க அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயங்க எதிர்ப்புகள் விலகுங்க எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுங்க பண வரத்து அதிகரிக்குங்க நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறப்போறீங்க புதிய நபர்களின் நட்பு அதனால் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாக போகுது மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் மெத்தனம் காட்டாமல் இருக்கிறது நல்லதுங்க நல்லா முயற்சி செஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கும் நல்லது உங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் நல்லது மாணவர்களே இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து பார்த்தங்க நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்ன வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க உங்களுடைய மனசில் இதுநாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம்பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டேயும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்கிட்ட பகிருக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போது மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடுங்க அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலம் ஏற்படுங்க குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாமல் போயிடும் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப்போறீங்க உங்க குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்ச்சியாக நடக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய இருக்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க கடன் விவகாரங்களில் யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க பெண்கள் எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லதுங்க கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல் உங்கள் தேடி வரப்போகுது வீண் மனசங்கடங்கள் வர வாய்ப்பிற்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க கல்வியில் ஏற்பட்ட தடையெல்லாம் நீங்க கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் ஒண்ணாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு எதிர்ப்புகள் அகல போகுது மனசுல தைரியம் உண்டாக போகுது எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாக போகுது புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாக போகுது தொழில் வியாபாரத்துல மேன்மை உண்டாக போகுது வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்க போகுது வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது உங்க வாழ்க்கைக்கு நன்மையை தருங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க அப்படி நீங்க கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உதவி செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் காணாமல் போயிடும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்